அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகள் மட்டுமல்லாது எண்ணற்ற ஆன்மீக ஜோதிட தாந்திரீக பரிகாரங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் ஆதரவற்ற முதியவர்களுக்கும் உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். நீங்கள் அதில் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் உங்களால் எவ்வளவு முடியுமோ நீங்க அதுல உங்க பங்களிப்பை மனதார செலுத்த விரும்புனீங்க அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். காலை எழுந்ததும் குளித்ததும், முதல்ல காலையில எழுந்த உடனே குளிக்கிறது பாத்தீங்கன்னா உங்ககிட்ட நல்ல ஒரு சக்தியை உங்களுக்கு பெருக்கி கொடுக்கும். பண வசியம் உண்டாகும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும், குடும்பமும் நிம்மதியா இருக்குங்க. இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில நேரத்துல நம்ம குளிக்கும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பேட் வைப்ரேஷன், தீய சக்திகளாகட்டும் அல்லது தீய வினைகளாகட்டும், நம்மளை யாராவது கண்ணு வச்சாங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த வைப்ரேஷன்லாம் நைட்டு தான் நம்ம கிட்ட செயல்படும். காலையில ஏஞ்ச உடனே குளிக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்கா வெளியில போகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் காலை எழுந்ததும் முதல்ல குளிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நீங்க குளிச்ச உடனே இந்த பொருளை உங்களுடைய முதுகுலையும் உங்களுடைய மார்பிலையும் வந்து கொஞ்சமா தேய்ச்சிக்கணும். பொதுவா குளிச்ச உடனே முதுகுதான் முதல்ல துடைக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதுக முதல்ல துடைக்கும் போது மூதேவி உடனடியாக போயிடுவா, ஸ்ரீதேவி வந்து உடனடியாக வீட்டுக்குள்ள வருவா அப்படின்னு சொல்லப்படுது. அதனால எப்பவுமே குளிச்ச உடனே முதுக முதல்ல துடைக்கணும். முதுகு மேல் கை கால் தலையெல்லாம் நீங்க துடைச்ச பிறகு அஷ்டகந்தம், எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கக்கூடிய இந்த அஷ்டகந்தத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அதுல ஒரு சிறு துளி எடுங்க. நீங்க ஒரு டியூப் வாங்கி வச்சீங்கன்னா ஒரு வருஷத்துக்கே உங்களுக்கு கண்டிப்பா வரும். ஒரு சிறு துளி, பார்ப்பதற்கு சந்தனம் போல இருக்கும். ஒரு சிறு துளி எடுத்து உங்களுடைய நடு முதுகிலும் உங்களுடைய நடு மார்பிலும் நீங்க தேய்ச்சிக்கிட்டீங்க அப்படின்னா பண வசியம் உண்டாகும், நல்ல ஒரு ஆற்றல் உங்ககிட்ட பெருகும். பெண்கள் ஆண்கள் எல்லாருமே இதை செய்யலாம். வீட்டுல ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களுக்கு கூட இதை நீங்க செய்யலாம். குளிச்ச உடனே கொஞ்சம் நீங்க அதை அப்ளை பண்ணி விடுங்க. குழந்தைங்க நல்ல சுறுசுறுப்பா ஆரோக்கியமா இருப்பாங்க. கண்திஷ்டி தோஷங்கள் குழந்தைகளுக்கு உண்டாகாது. நான் சொன்ன இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.